துணை இயக்குநராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பின்னர் கதாநாயகனாக மாறியவர்களில் முக்கியமானவர் ராமராஜன். ராமநாராயணன் இயக்கிய சுமார் 20க்கும் மேற்பட்ட படங்களில் துணை இயக்குநராக பணியாற்றிய ராமராஜன் மீனாட்சி குங்குமம் என்கிற படத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக வந்து செல்லும் ரோலில் நடித்தார். இப்படி பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்த போது நம்ம ஊரு நல்ல ஊர் என்கிற படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து கவனிக்கப்பட்ட நடிகராக மாறினார். பின்னர் இவர் நடித்த நம்ம ஊரு பாட்டுக்காரன், இவர்கள் இந்தியர்கள், ஒன்று எங்கள் ஜாதி என தொடர்ந்து பல படங்களில் நடித்தார். சில படங்களை இயக்கி தானே ஹீரோவாகவும் நடித்த ராமராஜன் துணை இயக்குநராக இருந்தபோது காதலித்த நடிகை நளினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நளினியை கடத்தி கொண்டு போய் இவர் திருமணம் செய்து கொண்ட நிலையில் பின்னர் ஊரறிய திருமணம் நடந்தது. திரையுலகை தொடர்ந்து அரசியலில் ராமராஜன் கவனம் செலுத்த துவங்கிய போது நளினி ராமராஜன் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு 2000 ஆண்டு விவகாரத்தில் முடிந்தது. நளினி தன்னுடைய இரட்டை பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இன்று ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துள்ளார். அதே நேரம் தற்போது வரை தன்னுடைய கணவருடன் நட்பு ரீதியாக பழகி வருகிறார். இந்நிலையில் ராமராஜன் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஹீரோவாக நடித்துள்ள படம் சாமானியன். எட்ஸெட்ரா என்டர்டைன்மெண்ட் சார்பில் மதியழகன் தயாரித்துள்ள இந்த படத்தை ஆர். ராகேஷ் இயக்கியிருக்கிறார். இளையராஜா இசையமைத்துள்ளார். இருவரும் 23 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்துள்ளனர். படம் பற்றி ராமராஜன் கூறியதாவது: நான் எப்போதுமே சினிமாவை விட்டு விலகியதில்லை. கடந்த 10 ஆண்டுகளாக ஏன் நடிக்கவில்லை என்றால் எனக்கு ஏற்ற கதை வரவில்லை அல்லது கேட்ட கதை எனக்கு பிடிக்கவில்லை. அதோடு 2010ஆம் ஆண்டு மிகப்பெரிய கார் விபத்தை சந்தித்தேன். அதிலிருந்து மயிரிழையில் உயிர் தப்பினேன் என்று சொன்னால் சரியாக இருக்கும். இந்த படத்தின் கதைதான் இதில் நான் நடிக்க காரணம். இதுவரை நான் நடிக்காத கதை, இதுவரை திரையுலகம் சந்திராத கதை. என்னை ராமராஜன் என்று சொல்கிறார்கள் என்றால் இளையராஜாவின் பாட்டு தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை, அதோடு பாட்டும் இல்லை. எனக்காக ஒரே ஒரு பாட்டை இளையராஜா படத்தில் சேர்த்தார். ஒரு கதையை கேட்கும் பொழுது 5 நிமிஷத்துக்குள்ள எனக்கு தெரிஞ்சிடும் இந்த படத்துல நடிக்கலாமா வேண்டாமான்னு. சமீபத்துல இந்த மாதிரி சப்ஜெக்ட் வரவே இல்லை, அதனாலதான் நடிச்சேன். இன்றும் இதுவரைக்கும் யாருக்கும் வராத இன்றோ. இந்த விஷயத்தை கடக்காம யாரும் பிறந்து வளர்ந்து போக முடியாது. கிளைமேக்ஸும் முழு திருப்தி. படம் 100% நிச்சயம் பேர் சொல்லும் என்கிறார் ராமராஜன். பணம் கொடுக்கிறவங்க வாங்குறவங்க என இந்த 2 பேருக்கு மத்தியில தான் உலகமே இயங்குது. அதை பற்றி பேசுகிற படம் தான் இது என்கிறார் படத்தின் டைரக்டர் ராகேஷ். அது மட்டுமல்லாமல் ராமராஜன் ரசிகர்களுக்கு உள்ள ஃபேவரட்டான பல விஷயங்களும் படத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாம். பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பார்க்கிற எல்லாருக்குமே மனசு உலுக்கிடும். எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்துல மேக்கப் இல்லாம படம் நடிச்சிருக்கேன் என்கிறார் ராமராஜன். தற்போது அரசியலில் இருந்து ஒதுங்கி இருக்கிறேன். இப்படத்துக்கு பிறகு தொடர்ந்து நடிப்பேன். 2 கதை கேட்டுள்ளேன். கரகாட்டக்காரன் படத்தின் 2ஆம் பாகம் வெளிவருமா என கேட்கிறார்கள். இயக்குனர் கங்கை அமரன் கூட கரகாட்டக்காரன் 2ஆம் பாகம் எடுக்கலாம் என கேட்டார். நான் மறுத்துவிட்டேன். இவ்வாறு ராமராஜன் கூறினார். இப்படத்தில் ராமராஜனுடன் ராதாரவி, MS Bhaskar உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நீண்ட வருடங்கள் கழித்து ராமராஜன் நடித்திருக்கும் படம் என்பதால் சாமானியன் மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே நிலவி வருகிறது. சூழல் இப்படி இருக்க படம் எப்போது ரிலீஸ் ஆகும் என்ற கேள்வியும் ரசிகர்களிடையே இருந்தது.
இந்நிலையில் படத்தின் ரிலீஸ் தேதி குறித்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதன்படி படமானது மே 23ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ராமராஜன் 80ஸ்களில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர். கிராமத்து பக்கம் ராமராஜனுக்கு என்று தனி ரசிகர் பட்டாளமே இருந்தது. முக்கியமாக ஹீரோவாக மட்டுமே நடித்த ஒரே ஒரு கதாநாயகன் என்றால் அது ராமராஜன் மட்டும்தான். ஒரு கட்டத்தில் அவருக்கு சினிமா வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்க அரசியலில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். பிறகு ஆளே காணாமல் போன அவர் இப்போது சாமானியன் படத்தில் நடித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் சோலோ ஹீரோவாக மட்டுமே அதிக படங்கள் நடித்தவர் என்ற பெருமை ராமராஜனுக்கு மட்டும்தான் உண்டு. எல்லா பாட்டும் ஹிட்டானதான் படம் வெள்ளி விழா ஓடும். இது எந்த நடிகருக்கும் பொருந்தும். ராஜா சாரோட சாங் தான் இன்னைக்கும் நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கு என்கிறார் மக்கள் நாயகன். அது மட்டுமல்லாமல் வருடா வருடம் இளையராஜாவின் பிறந்த நாளுக்கு அவரது வீட்டுக்கு போய் பார்த்துவிட்டு வருவாராம் ராமராஜன்.